அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தருது அப்படின்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைந்திருந்தார் சனி பகவான். மறைந்த சனி பகவான் எப்போதுமே வீரத்தையும் வெற்றியையும் தருவார். அப்ப வெற்றியும் வீரத்தையும் தருவார். ஆனா கடந்த 138 நாளா பிரச்சனை இருந்துச்சு. இந்த 138 நாள் பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. வரக்கூடிய 17/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப நிவர்த்தி அடையும் போது கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல உபாதைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில கன்ஃபார்ம் ஆகாம பணி நிரந்தரம் இல்லாம பணி பாதுகாப்பு இல்லாம இருந்தவங்களுக்கு பணியில பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்துல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு மற்றும் பணவரவு அத்தனையுமே இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் உங்களுடைய அவருடைய 3ஆம் பார்வையா உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுல புதிய வேலை வாய்ப்புகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய கன்னியாராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில முனைப்பு காட்டக்கூடியவங்களுக்கு தொழில ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். பிஆர், சிட்டிசன்ஷிப், கிரீன் கார்டுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானானவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உழைப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உழைப்புக்கு ஏற்ற வருமானமும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையா விசேஷ பார்வையா உங்களுடைய ராசியுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். முயற்சிகள் சின்ன சின்ன தோல்விகள் கிடைக்குமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாக்காது. இந்த காலகட்டங்கள்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது தவிர்க்கிறது சிறந்தது. வாக்குறுதி கொடுக்கறது தவிர்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லாட்டி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம அவமானங்களை சந்திக்க வேண்டிய வரும். மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி 90% பலன்களை தரும்னு சொல்லலாமா? 90% பலன்களை தரும்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.